திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நான்கு கிலோமீட்டர் தூரம் வரிசையில் நின்று இருபது மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கடந்த பௌர்ணமியை முன்னிட்டு கூட்டமானது அலைமோதி வருகிறது. தற்போது இலவச தரிசனத்துக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தற்போது இதே போல முன்னூறு ரூபாய் மற்றும் ஐநூறு ரூபாய் தரிசனத்துக்காக காத்திருக்கும் பக்தர்கள் மூன்றிலிருந்து நான்கு மணி நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது அலைமோதும் கூட்டத்தால் பக்தர்கள் ரூம்கள் அறைகள் கிடைக்காமலும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். அதே போல் இலவச தரிசனத்தும் மற்றும் பக்தர்களுக்கு மட்டுமே லட்டு வழங்கப்படும் என தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. மேலும் நேற்று ஒரே நாளில் அறுபத்தி மூணாயிரம் பேர் சாமி தரிசனம் செய்ததாகவும் உண்டியல் காணிக்கையாக நான்கு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் உண்டிகள் காணிக்கை பக்தர்கள் செலுத்தியுள்ளதாகவும் தேவஸ்தானம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலவச தரிசனத்துக்காக மட்டும் இருபது மணி நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.